கஷ்டப்பட்டு பெரிய வியாபாரியா ஆன சாரங்கபாணிக்கு சொத்து எல்லாம் நல்லா இருக்கு, காசும் நல்லா இருக்கு. ஆனா அவரு சரியான ஜோசிய பைத்தியம். எல்லாத்துக்கும் ஜோசியம் ஜோசியம்னு இருப்பாரு. ஜோசியர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்பாரு. சாரங்கபாணி ஜாதகப்படி அவரோட சின்ன பொண்ணு அஞ்சலிய அவர் இருபது வருஷம் பிரிஞ்சிருக்கணும். அப்படி பிரிஞ்சிருந்தாதான் அவருக்கு நல்லது. இதே விஷயத்த அவரோட மனைவி சௌபாக்கியத்துக்கிட்ட சொல்லும் போது அவங்க, ஐயோ ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க, அஞ்சலியை என்கிட்ட இருந்து தூரமா பிரிச்சிடாதீங்கங்க.
சௌபாக்கியா, நம்ம நல்லா இருக்கணும்னா அஞ்சலிய தூரம் தான் வைக்கணும். அவ தூங்குனதுக்கு அப்புறம் சொல்லு சௌபாக்கியம், நான் அவளை கொண்டு போய் வேற இடத்துல விட்டுட்டு வந்துடுறேன். இத தடுக்காத.
என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவ நம்ம பொண்ணுங்க.
நான் சரியான பணக்கார பைத்தியம், உனக்கு அது தெரியும்ல. ஜோசியத்தை நான் முழுசா நம்புறேன், அதுதான் வாழ்க்கை. என்னாலெல்லாம் இப்படி இருக்க முடியாது. அவளை கொண்டு போய் விட்டுடுறேன். பணத்துக்காக நான் என்ன வேணா செய்வேன் சௌபாக்கியம்.
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்கங்க.
இங்க பாரு சௌபாக்கியம், உனக்கு பொண்ணுதான் முக்கியம்னா என்ன விட்டுடு, இல்ல நான் முக்கியம்னா உன் பொண்ணை என்கிட்ட கொடு, நான் அவளை கொண்டு போய் விட்டுடுறேன். இந்த மாதிரி இருக்காத, யார் வேணும்னு நீயே முடிவு பண்ணு.
ஏங்க எனக்கு ரெண்டு பேருமே வேணுங்க.
இங்க பாரு சௌபாக்கியம், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். என் பேச்சு கேட்டினா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். இல்ல உன் பொண்ணு இங்க இருந்தாருன்னா தரித்திரம் தான் நடக்கும்.
அப்படி சொல்லிட்டு கார்ல இருந்து போயிட்டாரு சாரங்கபாணி. ஆனா சௌபாக்கியம் மட்டும் அழுதுகிட்டே இருந்தாங்க. வீட்டோட ஒரு சின்ன பகுதியில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. பத்து வயசு அமிர்தாவும் அதுக்கப்புறம் ஆறு வயசு அஞ்சலியும் அக்கா தங்கச்சிங்க விளையாடிட்டு இருக்கும் போது அதை பார்த்தாங்க சௌபாக்கியம். அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சி கொஞ்சி விளையாடுறது, சந்தோஷமா இருக்கிறத பாக்குறதுக்கே சௌபாக்கியம்க்கு நிறைவா இருந்தது. ஆனா அஞ்சலியை பிரிக்க போறோமே நினைச்சு அவங்க ரொம்பவும் அழுதுகிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அஞ்சலி நல்லா தூங்கினதுக்கு அப்புறமா சாரங்கபாணி அஞ்சலிய கார்ல தூங்க வச்சுட்டு கர்ஜிப்பள்ளின்ற ஒரு கிராமத்துக்கு போனாரு. அங்க ஒரு மண் வீடு முன்னாடி அஞ்சலிய போட்டாரு சாரங்கபாணி. அஞ்சலி கண்ணை திறந்து, டாடி நம்ம எங்க வந்திருக்கோம்?
இனிமேல் என்ன டேடின்லாம் கூப்பிடாத. நீ என் பொண்ணு இல்ல, அமிர்தா மட்டும்தான் என் பொண்ணு. இதோ இந்த வீட்ல இருந்து யாராவது வருவாங்க, அவங்க தான் உன்னோட அம்மா அப்பா. அவங்க தான் நீ அம்மா அப்பான்னு கூப்பிடணும். நான் இப்படி பண்ணதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னனா உங்க அம்மாவை நான் கொன்னுடுவேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
அதை கேட்டோன்னு அஞ்சலி அழுதுகிட்டே, டாடி நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அம்மா நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், அக்காவும் நல்லா இருக்கணும் டாடி அப்படி சொல்லிட்டு அஞ்சலி ஓன்னு அழுதுகிட்டு இருந்தா. குழந்தை இப்படி அழறாளேன்ற பரிதாபம் கூட இல்லாம சாரங்கபாணி அஞ்சலியை அங்கேயே விட்டுட்டு அவர் பாட்டுக்கு கார்ல கிளம்பி போயிட்டாரு. அஞ்சலி பாவம் அந்த ராத்திரி முழுக்க அழுதுகிட்டே அங்கேயே படுத்துக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அமிர்தா எழுந்தா. அவ பக்கத்துல அவ தங்கச்சி அஞ்சலி இல்லாததை பார்த்து பதறி போன அமிர்தா கிச்சனுக்குள்ள அவங்க அம்மா இருந்ததை பார்த்தா. உடனே அவ அவங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு வந்தா. அம்மா அம்மா எங்கம்மா அஞ்சலிய காணவே காணுமே, எங்க இருக்கா? அந்த லான்ல உங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் கேளு, அஞ்சலி பத்தி எனக்கு தெரியாது. அப்படி சொன்னோன்னே அமிர்தா லான்ல உட்காந்துட்டு இருந்த சாரங்கபாணி கிட்ட போனா. அப்பா, அஞ்சலி எங்கப்பா இருக்கா?
அமிர்தா, நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்றேன். நீ எப்பயுமே அஞ்சலிய பத்தி யார்கிட்டயும் கேட்க கூடாது.
என்ன உண்மை டாடி?
அமிர்தா, அஞ்சலி உன்னோட சொந்த தங்கச்சி கிடையாது. அவ நல்லவளும் இல்ல. நான் ஏதோ பாவப்பட்டு அவளை வளர்த்தேன். ஆனா அவ திருட்டுத்தனத்தை கத்துக்கிட்டா. அதான் அவங்க சொந்த அம்மா அப்பா கிட்டே கொண்டு போய் அவளை விட்டுட்டேன். இனிமேல் நீனு அஞ்சலி பத்தி கேட்கவே கூடாது.
ஓ, அஞ்சலி திருடியா? சரி டாடி, இனிமேல் அஞ்சலி பத்தி உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். அப்படி சொல்லிட்டு அமிர்தா அங்கிருந்து அவளோட ரூம்குள்ள போயிட்டா. மண் வீட்டு வாசல்ல தூங்கிட்டு இருந்த அஞ்சலிய பார்த்தாங்க தர்மண்ணாவும் ரத்னமும். அஞ்சலிய பார்த்ததும் அவங்க இப்படி நினைச்சாங்க, எங்க இந்த சின்ன பொண்ணு இங்க வந்து படுத்திருக்கா பாத்தீங்களா?
ஆமா, இந்த குழந்தை யாருதுன்னே தெரியலையே. சின்ன பொண்ணு, ஐயோ பாவம், இங்க வந்து படுத்திருக்கா. எப்ப வந்து படுத்தானே தெரியல. ரத்னம், அந்த பொண்ணை கொஞ்சம் எழுப்பு, அவள் பாவமா இருக்கு பாரு.
அப்படி ரத்னம் அஞ்சலிய எழுப்புனாங்க. அஞ்சலி கண்ணு திறந்ததும் அவ எதிர்க்க இருந்த ரத்னத்தையோ தர்மையாவையும் பார்த்தா. அஞ்சலிக்கு அப்பதான் ராத்திரி நடந்த எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வந்தது. பாக்கறதுக்கு கொஞ்சம் பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்கியேம்மா. ஆமா, யாரு நீனு? எப்ப வந்து இங்க படுத்த? யாரு உன்னோட அம்மா அப்பா? யாரு வந்து உன்னை இங்க விட்டது? யாருமா நீனு சொல்லு, நான் கொண்டு போய் விட்டுடுறேன். அது அது வந்து நான் ஒரு அனாதை. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் ஒரு ஆசிரமத்துல தான். நேத்தி என்னோட பிறந்த நாளை கொண்டாடுறேன்னுட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ கண்ணை திறந்து பார்த்தா இங்கே இருக்கேன். இது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் இங்கேயே உங்க கூட இருக்கேன். எனக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கொடுங்க போதும். நான் ஏதாவது வேலை செஞ்சு தரேன் உங்களுக்கு, இது போதும் எனக்கு அப்படின்னு அஞ்சலி சொன்னோன்னே ரத்னமும் தர்மண்ணாவும் அவ பாவம் குழந்தைன்னுட்டு அவளை அவங்க குழந்தை மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி அதுக்கப்புறம் அவங்களோட சொந்த குழந்தையாவே மாறினா. அவளை பொண்ணு மாதிரி ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க தர்மண்ணாவும் ரத்னமும். அப்படியே சில வருடங்கள் போச்சு. சாரங்கபாணி கிட்ட வளர்ந்த அமிர்தா இப்போ கல்யாண வயசுக்கு வந்துட்டா. நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா ரிச் அமிர்தா. ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ், காஸ்ட்லியான ட்ரெஸ், அப்புறம் டொனேஷன் கொடுத்து காலேஜ் சீட்டு, பயங்கர காஸ்ட்லியான காரில் தான் போவா. ஆனால் ஏழை அஞ்சலி மட்டும் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு தான் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் போய் படிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தா. ரிச் அமிர்தாக்கு அவளுக்குன்னு சொந்தமாக ஒரு ஸ்விம்மிங் பூலே இருக்கு. அதில் அவள் ஸ்விம் பண்ணி என்ஜாய் பண்ணுவா. ஆனால் அஞ்சலி அங்கங்கே இருக்க நதியில தான் காலை விட்டு என்ஜாய் பண்ணுவா. ரிச் அமிர்தா அவள் வீட்டில் இருக்க காஸ்ட்லி டைனிங் டேபிளில் உட்காந்து பிடிச்ச எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பா. ஆனால் அஞ்சலி மட்டும் அவங்க வீட்டில் ஒரு தரையில் உட்காந்து சாப்பிடுவா. ஒரு நாளைக்கு ரிச் அமிர்தா மாடல் முகேஷ் அவங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு வந்தா. டேடி, இவரு
அது எப்படி பேபி தெரியாம இருக்கும்? இவர் தானே மாடல் முகேஷ். எஸ் அங்கிள், நான் நார்மலான மாடல் முகேஷ் இல்ல, the famous model Mukesh. உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும் என்ன?
ஆ ஆமா ஆமாப்பா, அது எப்படி தெரியாம இருக்கும். சரி சௌபாக்கியம், ரெண்டு காஃபி எடுத்துட்டு வாங்க.
ரிச் அமிர்தாவும் முகேஷும் உட்கார்ந்தாங்க. சௌபாக்கியம் அவங்களுக்காக ரெண்டு காஃபி எடுத்துட்டு வந்தாங்க. முகேஷும் அமிர்தாவும் அந்த காஃபியை குடிச்சாங்க.
முகேஷ், உங்க அப்பா முகுந்த்ராவ் எப்படி இருக்காரு? Yes, he's fine uncle.
Daddy, நானும் முகேஷும் காதலிக்கிறோம், கல்யாணம் கூட பண்ணலாம்னு நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அமிர்தா சொன்ன உடனே சாரங்கபாணி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு.
ரொம்ப நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் நானே சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். முகுந்த்ராவை எனக்கு கொஞ்ச நாளா தெரியும். அவரு நல்ல பணக்காரரு. நல்ல இடமா தான் புடிச்சிருக்கா அமிர்தா. சீக்கிரமாவே நல்ல தேதி பார்க்கலாம்.
ஏங்க, முகேஷ் மேல நிறைய அஃபேர்ஸ் இருக்கு, கேசஸ் இருக்கு, இதெல்லாம் வேண்டாங்க.
சௌபாக்கியம், நான் உன்கிட்ட காஃபி கேட்டேன். என்ன அபிப்பிராயம்ன்றத உன்கிட்ட நான் கேட்கவே இல்லை. முதல்ல இங்கிருந்து போ.
அம்மா, உங்ககிட்ட எந்த அபிப்பிராயத்தையும் நான் கேட்கவே இல்லைம்மா. எப்ப நான் எது பண்ணாலும் ஏதாவது சொல்லுவீங்களா? நான் என் அப்பா கிட்ட மட்டும் தான் கேட்குறேன். நான் என் அப்பா கிட்ட பேசணும், நீங்க கொஞ்சம் உள்ள போறீங்களா அப்படின்னு அமிர்தா சொன்னோன்னா சௌபாக்கியம் உள்ள போயிட்டாங்க. அமிர்தா, முகேஷ், அதுக்கப்புறமா சாரங்கபாணி மூணு பேரும் அமிர்தா முகேஷோட கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல தர்மண்ணா ரத்னமும் உட்காந்து அஞ்சலியோட கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யற வருண் அவனோட அப்பா சுதர்ஷனையும் அம்மா கலாவதியும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தான். அவங்கள பார்த்தோன்னே நமஸ்காரம் செஞ்சுட்டு அவங்கள உட்கார வச்சாங்க தர்மண்ணாவும் ரத்னமும். அவங்க கிட்ட இப்படி கேட்டாங்க.
யாருங்க நீங்க? என்ன விஷயமா எங்க வீடு தேடி வந்திருக்கீங்க? நீங்க யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஏன்னா எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆ நாங்க ஓரளவுக்கு வசதியானவங்க தாங்க, ஆனா ரொம்ப எல்லாம் இல்ல. வருண் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யறான். எங்க பையன் ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கிறான். உங்க பொண்ணை எங்கேயோ பாத்திருக்கான். அதனால உங்க பொண்ண எங்க வீட்டு மருமகளா நாங்க கேட்டு வந்திருக்கோங்க. அஞ்சலியை எங்க எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்சிருக்கு.
ஆமாங்க, அஞ்சலிய பொண்ணு கேட்டு நாங்க வந்திருக்கோம். எந்த டௌரியும் எங்களுக்கு நீங்க கொடுக்க தேவையில்ல. உங்க பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும், என் பையன் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிப்பான். என்ன அண்ணி, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு அவங்க சொன்னதும் தர்மண்ணாவும் ரத்னமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அஞ்சலிய கூட ஒரு தடவை கேட்டுட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரத்னம், உன் பொண்ணு அஞ்சலி இந்த பையன் அவகிட்ட போய் கேட்கும் போதே எங்க அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கானா, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். தங்கச்சி, உங்க பையனுக்கும் என் பொண்ணுக்கும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அப்படி உடனே எல்லா கல்யாண ஏற்பாடுகளும் நடந்துச்சு. அமிர்தாக்கும் முகேஷ்க்கும் பயங்கர கிராண்டா கல்யாணம் நடந்துச்சு. ஆனா ஊர்ல ஒரு சின்ன கோயில்ல அஞ்சலிக்கும் வருண்க்கும் கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணமாகி அவங்கவுங்க கணவரோட வீட்டுக்கு போனாங்க ரெண்டு பேருமே.
முகேஷும் அமிர்தாவும் ஜாலியா அப்ராட்னுட்டு போய் ஊரெல்லாம் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வருணும் அஞ்சலியும் மட்டும் குடும்ப பொறுப்புகளை ஏத்துக்கிட்டு பொறுப்பா இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. முகேஷ் அமிர்தாவுக்கு தெரியாம இன்னொரு பொண்ணோட அஃபேர் வச்சுக்கிட்டு இருந்தான். முகேஷ் அந்த பொண்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கையும் களவுமா அமிர்தா கிட்ட மாட்டினா. அமிர்தா அவனை அரைஞ்சிட்டு ஒரே ஓன்னு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தா. நடந்த எல்லா விஷயத்தையும் சாரங்கபாணி கிட்ட சொன்னா அமிர்தா. ஆனா எல்லாத்தையும் கேட்ட சாரங்கபாணி ரொம்பவும் அமைதியா இருந்தாரு. காரணம், அவருக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டுடுச்சு அவரோட பிஸ்னஸ்ல. முகுந்த்ராவ் அவருக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு செய்யறேன் நாளைக்கு செய்யறேன்னு என்னைக்குமே செய்யாம எஸ்கேப் ஆயிட்டு இருந்தாரு. அமிர்தா நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தா. பொண்ணு அழறத பார்த்த சாரங்கபாணி,
நான் என்ன தப்பு பண்ணேன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் பண்ண தப்புனால என் பொண்ணு அமிர்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கா. எனக்கு இந்த தண்டனை எல்லாம் தேவைதான். ரெண்டு குழந்தைங்களையும் பிரிச்சு வச்சல, அதான் கடவுள் எனக்கு நல்ல தண்டனையை கொடுத்துட்டாரு. நான் செஞ்ச தப்ப நான் எங்க போய் கரைக்கிறது
அப்படி நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு சாரங்கபாணி. இன்னொன்னு பக்கத்துல அஞ்சலியும் வருணும் இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாழ்ந்துகிட்டு ஹாசினியும் வெண்ணிலாவும் ஒரே வீட்டுக்கு கல்யாணமாகி மருமகளா போனாங்க. ஹாசினி கணவர் ரமேஷ், வெண்ணிலாவோட கணவர் வினய். இவங்க வர வரைக்கும் எந்த வேலையும் இல்லாம தான் இருந்தாங்க. அவங்க கணவருக்கு எந்த வேலையும் சரியா இல்லாததுனால அதை நினைச்சு வருத்தப்பட்டாங்க ரெண்டு பேரும். ஏங்க, இப்ப வரைக்கும் நீங்க எங்கேயும் போய் வேலை பார்க்கல, அப்படி இருக்கும்போது பணம் எப்படி வருது?
அத பத்திலாம் நீ கவலைப்படாத. அத அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருக்கே, அதுலதான் நிறைய காசு வருது. அப்பா அடுத்த தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு வரைக்கும் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. அதுல வர வருமானத்துலதான் குடும்பம் நடத்துறோம்.
என்னங்க நீங்க பண்றது ரொம்ப தப்புங்க. நம்ம அப்பா எல்லாம் சேர்த்து வச்சிருக்காருன்றதுக்காக அவரோட காசுலே வாழணும்னு நினைக்கிறீங்க. கஷ்டப்பட்டு உழைச்சாதான் எந்த காசும் நிலைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத திருடி நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. என் கணவர் இப்படி இருந்தா எனக்கு பிடிக்காது. ஒரு வேலையை தேட ஆரம்பிங்க. நமக்கு அதில் வர வருமானம் தாங்க முக்கியம். அதுதான் நமக்கு நல்லது.
நல்ல விஷயம் சொன்ன ஹாசினி. எங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து சொல்லலாம் யாரும் இல்ல. அதனாலதான் நானும் வினயும் இப்படி இருக்கோம். நீ சொன்னதுனாலதான் புரியுது.
என்னங்க இப்போ நான் சொல்லிட்டேன்ல, நாளையிலேருந்தே ஏதாவது வேலை தேட ஆரம்பிங்க. வினய் வெண்ணிலா பற்றி கவலைப்படாதீங்க. அவங்களும் நம்ம வாழ்றதை பார்த்து கண்டிப்பாக மாறுவாங்க. முதல்ல வேலையை தேட ஆரம்பிச்சு வேலையில சேருங்கங்க. நமக்கு இதுதானேங்க முக்கியம். நம்ம பெருமையே இதான். கண்டிப்பாக போவீங்கல்ல?
சரி ஹாசினி, என்னோட ஃப்ரெண்டு ரமேஷ் இருக்கான். அவனோட கம்பெனில வேலை இருக்கிறதா முன்னாடி என்கிட்ட சொன்னான். பேசாம அவன்கிட்ட வேலைக்கு நான் கேட்டு பாக்குறேன்.
அப்படி ஹாசினி அவ கணவர்கிட்ட பேசி அவரை நல்லபடியா திருத்தி வேலைக்கு போக வச்சா. அடுத்த நாளே அவரு வேலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அக்கா ஹாசினியோட வாழ்க்கையை பார்த்து தங்கச்சி வெண்ணிலா கூட அவ கணவரும் வேலைக்கு போகணும்னு நினைச்சா. என்னங்க உங்க அண்ணன் வேலைக்கு போறாரு பாத்தீங்களா?
ஆமா ஆமா, அவன் நல்லா படிச்சிருக்கான், அதனால வேலைக்கு போறான். ஆனா நான் தான் சரியா இன்னும் படிக்கலையே வெண்ணிலா. அப்புறம் எப்படி நான் எப்படி வேலைக்கு போக முடியும்?
என்னங்க அது எனக்கு தெரியாதா நீங்கள் படிக்கலைன்னு? ஆனால் எங்கள் அக்காவை பாருங்க எவ்வளோ திறமையாக இருக்கான்னுட்டு. ஆ இங்கே பாருங்க, நம்மளும் அவங்கள மாதிரி ஏதாவது பண்ணலாங்க, முன்னேறணுங்க வாழ்க்கையில். நம்ம முன்னேறதும் முக்கியம் தானே. அக்கா மாமா மட்டும் முன்னேறாங்களே, நம்மளும் ஏதாவது பண்ணலாமே.
சொல்லு வெண்ணிலா, என்ன பண்ணணும்னு சொல்லு. இப்ப வரைக்கும் என் வாழ்க்கையில யாரும் இந்த மாதிரி வந்து சொன்னது கிடையாது. அதான் இனிமேல் தட்டி கேட்க நீ இருக்கியே, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
என்னங்க நம்ம பேசாம பால் வியாபாரம் பண்ணலாங்க. என்னவோ நம்ம நல்லா பண்ணுவோம்னு தோணுது. ஒருவேளை அதில் உங்களுக்கு உங்கள் அண்ணனை விட லாபம் வந்தா நமக்கு தானேங்க நல்லது சம்பாரிச்சா.
வெண்ணிலா, எனக்கு கூட நீ சொல்றது கரெக்டுன்னு தான் தோணுது. நாளையில இருந்தே வேலையை ஆரம்பிச்சிடலாம், நீ ஆசைப்பட்ட மாதிரி இருக்கலாம்
அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரியே பால் வியாபாரம் ஆரம்பிக்கணும்னுட்டு நினச்சி ஆரம்பிச்சாங்க. தங்கச்சி பண்ணுற வேலை அக்காவுக்கு தெரிஞ்சுது. அன்னைக்கு எல்லாரும் சாப்பிட உட்காந்த போது, என்ன ஏதோ வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்களாமே, என்ன வியாபாரம் அது?
ஹாசினி, சாப்பிடுற நேரத்துல எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் அப்புறமா கேட்டு தெரிஞ்சுக்கோ.
என்னங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இப்பெல்லாம் வீட்டில் இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு. நம்ம இவங்களை விட பெரியவங்க தானே, அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். என்னக்கா நாங்கள் வியாபாரம்லாம் பண்ணக்கூடாதா என்ன? அது உனக்கு பிடிக்கலையா? நான் அப்படி சொல்லலை, நாங்கள் உங்களோட பெரியவங்க தானே, அப்போ எங்ககிட்ட சொல்லிட்டு தானே செஞ்சுருக்கணும். உங்களை விட உயர்ந்ததா நாங்கள் தானே இருக்கணும், நாங்கள் தானே உங்களை விட பெரியவங்க. அக்கா நீ பேசுறது ரொம்ப தப்புக்கா. எங்கள் சொந்த காலில் நின்று நாங்கள் பொழைக்கணும்னுட்டு நினச்சோம், இது ஒரு குத்தமா? இப்படி நீ பேசுவேன்னு நினைக்கல. வாங்கங்க போலாம் அப்படின்னு வெண்ணிலா அவ கணவரை கூட்டிக்கிட்டு அவளோட ரூம்குள்ளே போயிட்டா. அவங்க போனதுக்கு அப்புறமா இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க நீங்கள் எதுக்குங்க இப்போ உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? அதான் நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல, நம்ம ஒரு பெரிய வீடாக பார்த்து இருந்துக்கலாங்க. இந்த சின்ன வீட்டிலலாம் இருந்து கஷ்டப்பட தேவையில்ல. அதுவும் நம்மள மாதிரி இருக்கிறவங்க இப்படி நமக்கு கீழே இருக்கிறவங்களோடலாம் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல வீடை பாருங்க, நம்ம அங்கே போகலாங்க
சரி ஹாசினி, சரி.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. அப்போ அவ தங்கச்சி வெண்ணிலா கிட்ட பேசுறதுக்காக ஹாசினி போனா. அக்கா ரூம்குள்ள வந்ததை பார்த்த வெண்ணிலா அமைதியா இருந்தா. இங்க பாரு வெண்ணிலா, சரி புரியுது, நீங்க ஏதோ ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னுட்டு. அதுக்காக காசு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எங்ககிட்ட வந்தெல்லாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா எங்களுக்கே நிறைய செலவு இருக்கு. நீங்கள் கேட்டுறக்கூடாதுன்னு தான் முதலே வந்து உங்ககிட்ட தனியாக இந்த மாதிரி ரூமில் சொல்கிறேன். காசுலாம் கேட்டிங்களா எங்ககிட்ட இல்லை, அதனால கேட்காதீங்க. இங்க பாருக்கா, நாங்கள் ஒன்றும் உன்கிட்ட வந்து காசு கேட்கலையே. ஏதோ நாங்கள் வந்து உன்கிட்ட காசுக்கு நின்ன மாதிரி இப்போ வந்து எதுக்கு இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? எப்படிக்கா உன்னால இப்படிலாம் பேச முடியுது? என்ன கூட கூட வாயாடலாம் செய்கிற? உங்களுக்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லை, இதில் வேற கூட கூட என்கிட்டே வாயாடுறியா? இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை வெண்ணிலா, பார்த்துக்கோ. இங்கே பாருக்கா, நானும் உன் கூட கல்யாணம் பண்ணிட்டு தானே இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் உன் கணவரோட தம்பியை தானேக்கா கல்யாணம் பண்ணியிருக்கேன். வேற யாரையோ கல்யாணம் பண்ணுற மாதிரி இப்படியெல்லாம் பேசுகிற? நான் உன் தங்கச்சி தானே, எங்களை ஏதோ குறைச்சி எடை போட்டு எகத்தாளமாக பேசுறது பிடிக்கலக்கா.
நீ ஒன்றும் எனக்கு எதுவும் நியாயஸ்திரி மாதிரிலாம் பேசி சொல்லி காட்ட வேண்டாம். நாங்கள் இப்போல்லாம் நல்லா சம்பாதிக்கிறோம். இந்த வீட்டிலலாம் எங்களுக்கு இருக்கணும்னு அவசியமே இல்லை. பெரிய வீடாக பார்த்து நாங்கள் போய்ப்போம். அதனால கொஞ்சம் அடக்கி வாசி. அப்படி ஹாசினி வெண்ணிலாவை மறுபடியும் மறுபடியும் காயப்படுத்துகிற மாதிரியே பேசினா. அக்கா என்னதான் காயப்படுத்தினாலும் வெண்ணிலாக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் அவ காயப்படுத்துறதுல அந்த வார்த்தையை அவ அக்கா பேசுறத அவ கணவர் வினய் கிட்ட சொல்லாமே இருந்தா வெண்ணிலா. கொஞ்ச நாட்கள் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஹாசினியும் ரமேஷும் ஒரு பெரிய வீடா பார்த்து அங்க போயிட்டாங்க. ஹாசினி அங்க போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கா மாதிரியே மாடர்னா மாற ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி ரமேஷ் சம்பாதிக்கிறத செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா அவ. ஆனா வெண்ணிலா மட்டும் வினய் சம்பாதிக்கிறத எதுவும் செலவு பண்ணாம சிக்கனமா குடும்பம் நடத்தி சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா. என்னங்க பாத்தீங்களா நமக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்குன்னுட்டு?
ஆமா வெண்ணிலா, thank you. நீ சொன்னதை கேட்டதுனால தான் என்னால இவ்வளவு முன்னேறவே முடிஞ்சது. Thank you Vennila.
என்னங்க நீங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியுங்க, எப்படி வேணா ஜெயிக்குவீங்கன்னுட்டு எனக்கு தெரியும். அதனால தான் தைரியமா உங்களை நான் ஆரம்பிக்க சொன்னேன் இந்த வியாபாரத்தை.
அதெல்லாம் இருக்கட்டும் வெண்ணிலா, ஒரு தடவை போய் அண்ணனை பார்த்துட்டு வரணும்னு தோணுது. அவரை போய் பார்த்துட்டு வரலாமா வெண்ணிலா?
சரிங்க, எனக்கு கூட என் அக்காவை பார்க்கணும்னு இருக்கு. அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. அவள் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வரலாமா? அப்படி வெண்ணிலாவும் வினயும் ரமேஷையும் அதுக்கப்புறம் ஹாசினியும் பார்க்க போனாங்க. அப்பதான் வீட்டில் உட்காந்து ரமேஷ் அழுதுகிட்டு இருந்தாரு. பக்கத்துல இருந்த ஹாசினி அவரை பார்த்து, ச்சே, உங்களை தெரியாதனமா நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் பண்ணது பெரிய தப்புங்க.
என்ன ஹாசினி இப்படி எல்லாம் பேசுற? கஷ்டப்பட்டு நான் உழைச்சு கொடுத்த காசு எல்லாத்தையும் நீ பியூட்டி பார்லருக்கு, சினிமா தியேட்டருக்கு, ட்ரெஸ் வாங்குறதுக்குன்னு கரைச்சிட்ட. அப்புறம் ஏன் என்ன வந்து திட்டுற ஹாசினி நீனு? இப்ப என்னடானா எல்லாம் பண்ணிட்டு என்ன திட்டுற?
ஹா, இதுல இப்படி வேற பேசுவீங்களா நீங்க? எனக்கு தேவைப்பட்டது நான் செலவு பண்ணேன். என்னோட தேவைக்கு தானே நீங்க சம்பாதிக்கிறீங்க. இப்ப எனக்கு செலவு பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன நீங்களாம் சம்பாரிச்ச பிரயோஜனம்?
என்ன ஹாசினி இப்படி எல்லாம் பேசுற? உனக்காக தானே நான் வாழ்றதே. நீ ஆசைப்பட்டன் தான் நான் வேலைக்கே போனேன். உன்னால தானே நான் என் வீட்டை விட்டே வெளியே வந்தேன். என் அப்பா எனக்கு எவ்வளவோ சம்பாரிச்சு வச்சிருக்காரு. நீ ஆசைப்பட்டன்றதுக்காக நான் வெளியே போய் உன்னோட ஆசை எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சா நீ என்னடானா என்னையே திட்டுற. என் மேல குறை இருக்கிறதா சொல்றியே. உனக்காக தானே நான் இவ்வளவுத்தையும் செஞ்சேன். உனக்கு கொஞ்சம் கூட என் மேல கருணையே இல்லையா? அன்பு கூடயா இல்ல என் மேல? நீ கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு நான் கடன் எல்லாம் வாங்கிட்டேன் தெரியுமா? என்ன புரிஞ்சுக்கோ ஹாசினி, புரிஞ்சுக்கோ.
எப்படிதான் உங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பேச மனசு வருதுன்னே தெரியல.
நீ இப்படி பேசிட்டு இருந்தனா எனக்கு இறக்குறத தவிர வேற வழியே இல்ல ஹாசினி.
அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது கடன் கொடுத்திருந்த சேட் அங்க வந்தாரு. சேட்டை பார்த்தோன்னே பதறி போய் எந்திரிச்சாரு ரமேஷ். அப்ப சேட் ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
என்ன ரமேஷ், கடன் வாங்கிட்டு போனியே, காசை திரும்ப கொடுக்கணும்னு உனக்கு தெரியாது? எவ்வளவு நாளைக்கு காசை கொடுக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருப்ப? போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை புடிச்சு கொடுத்துருவேன் பாத்துக்கோ. ஒழுங்கு மரியாதை என் கடன் எல்லாத்தையும் சீக்கிரமா அடைக்கிற வழியை பாரு. இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி? உன்னையும் மனைவியையும் போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவோம், ஜாக்கிரதை.
அப்படி ரமேஷ்க்கு வார்னிங் கொடுத்துட்டு சேட் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஒரு பக்கம் பொண்டாட்டி தொல்லை, இன்னொரு பக்கம் கடன் தொல்லை தாங்க முடியாம ரமேஷ் இறந்து போயிடலான்னுட்டு நினைச்சாரு. அப்பதான் அங்க வெண்ணிலாவும் வினயும் வந்தாங்க. இவங்களோட நிலைமையை பார்த்து ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. அக்கா, எதுக்குக்கா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்க? கடன் எல்லாத்தையும் நாங்க அடைச்சிடுறோம், இந்தாக்கா காசு அப்படின்னுட்டு வெண்ணிலா கொஞ்சம் காசை எடுத்து அக்கா ஹாசினி கிட்ட கொடுத்தா. அதை பார்த்து ரொம்பவும் அவமானமா நினைச்சா ஹாசினி. ஹாசினி, நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிரு. நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனா நீ எனக்கு உதவி செய்யணும்னுட்டு இன்னைக்கு வந்திருக்க. என்னை மன்னிச்சிரு ஹாசினி, மன்னிச்சிரு. உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன், சாரி. அக்கா வாக்கா, நம்மளோட வீட்டுக்கே போலாம். எல்லாரும் சேர்ந்து பழையபடி ஒன்றா இருக்கலாம். கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ ஒன்றா இருக்கலாம்க்கா.
வெண்ணிலா, வினய், எங்களை காப்பாத்தினதும் இல்லாம எங்களை திரும்ப வீட்டுக்கு கூப்பிடுறீங்க. இப்படிதான் சொந்தக்காரங்க இருக்கணும்ன்றத நீங்க நிரூபிச்சிட்டீங்க. ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. அதான் உங்களுக்கு நல்லதே நடக்குது. வாடா தம்பி, நம்ம வீட்டுக்கு போலாம். அண்ணா வாங்க அண்ணா, நம்ம போலாம்.
அப்படி அந்த குடும்பம் மொத்தமும் பழையபடியே அவங்களோட வீட்டிலேயே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. வினய் செய்கிற பால் வியாபாரத்தில் ரமேஷும் கூட உதவியாக இருந்தார். நாலு பேர் சேர்ந்து அந்த வியாபாரத்தை ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. எப்பயும் சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாத்தையும் சேர்ந்தே இருந்து ஒத்துமையா இருந்து சந்தோஷமா இருந்தாங்க.